ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கு நம்முடைய தியானத்திற்காக நாம் தெரிந்து கொள்கிற வேத வசனம் வெளிப்படுத்துகிற விசேஷம் 21ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம்.
சிங்காசனத்தின் மேல் வீற்றிருந்தவர் இதோ, நான் சகலத்தையும் புதிதாக்குகிறேன் என்றார்.
சிங்காசனத்தின் மேல் வீற்றிருந்தவர் இதோ நான் சகலத்தையும் புதிதாக்குகிறேன் என்றார். ஆம் பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்முடைய ராஜாதி ராஜன், கர்த்தாதி கர்த்தர், நம்முடைய தேவாதி தேவன் ஒரு காரியத்தை சொல்கிறார். இதோ நான் சகலத்தையும் புதிதாக்குகிறேன். ஏன் ஆண்டவர் இந்த சகல காரியங்களிலேயும் ஒரு புதிய காரியத்தை கட்டளையிட வேண்டும்? ஆச்சரியம் ஒன்றுதான். என்ன ஆச்சரியம் என்றால், அவர் சகலத்தையும் சிருஷ்டித்த சிருஷ்டிகர்த்தர். அவராலே அல்லாமல் ஒன்றும் உண்டாக்கப்படவில்லை. அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். இந்த நாட்களில் மனிதர்கள் மனுக்குலம் முழுவதும் ஆங்காங்கே வெப்பத்தினால் தகிக்கப்பட்டு கொண்டிருக்கிறதை காண முடிகிறது. சமீபத்தில் கூட டெல்லியில் வெயிலின் உக்கிரகம் 50 டிகிரி செல்சியஸுக்கு மேலாக போனதென்று இந்திய வானிலை அறிவித்தது. அந்த அறிவிப்பின் பொழுது பறந்து கொண்டிருந்த பறவைகள் கூட சுருண்டு விழுந்து இறந்ததாக செய்திகள் வந்தது. மனிதர்கள் இறந்தார்கள், மிருகங்கள் இறந்தது, தண்ணீர் இல்லாமல் போனது. அதற்கு பின்பு சில நாட்களில் பயங்கரமான மழை அந்த வட மாநிலங்கள் முழுவதும் பெய்து இப்பொழுதும் மழையினால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். வேதத்தை இந்த சம்பவத்திற்கும் வேதத்திற்கும் என்ன சம்பந்தம் இருக்கிறது? சம்பந்தம் இருக்கிறதுனால் நான் பேசுகிறேன். வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, 4 தூதர்கள் 4 குதிரைகள் மேல் ஏறிந்தார்கள், ஒருவனுக்கு பின்பாக மரணம் என்று எழுதப்பட்டிருந்தது. அந்த சம்பவத்திற்கு பின்பு பார்த்தீர்கள் என்றால் பூமியிலே உஷ்ணம் அதிகரிக்க ஆரம்பித்தது. அப்படியானால் பூமியின் மேல் உஷ்ணம் இன்னும் அதிகரிக்கும் என்று தான் வேதம் நமக்கு தெளிவுபடுத்துகிறது.
வெப்பமாக ஆகிவிட்டது என்று எல்லாரும் சொல்லுகிறார்கள். கடல் நீர் வெப்பமாக இருக்கிறது என்கிறார்கள். கடல் நீரில் இவ்வளவு வெப்பம் வரக்கூடாது என்கிறார்கள். ஆராய்ச்சியாளர்கள் கடல் நீரில் இவ்வளவு வெப்பம் இருந்தால் இது எப்படி சாத்தியம் என்று சொல்லுகிறார்கள். கடலிலே மீன்கள் முட்டை போட்டு அந்த குஞ்சு பொரித்து வளர்ச்சி அடைவதற்காகத்தான் ஒவ்வொரு பகுதியிலேயும் மீன்கள் வளர்ச்சி அடைவதற்காக தடைக்காலம் என்கிற ஒரு காலத்தை கடலில் மீன் பிடிக்கிற மீனவர்களுக்கு சொல்லுவார்கள். மே மாதம் வந்துவிட்டால் ஏப்ரல் மாதத்திலிருந்து மே மாதம் முழுவதும் தடைக்காலம் என்று சொல்லுவார்கள். அந்த காலத்தில் உஷ்ணம் அதிகமாக இருக்கும் கடலிலே. அப்பொழுது மீன்கள் தங்கள் இனவிருத்தியை உண்டாக்கும். ஆனால் இப்பொழுது மீனவர்கள் சொல்லுகிறார்கள், எல்லா காலகட்டத்திலும் மீன் உற்பத்தி இருக்கிறது. காரணம் என்னவென்றால் கடலினுடைய உஷ்ணம் எல்லா காலகட்டத்திலும் ஒரே மாதிரி இருக்கிறது. மழை காலத்திலும் அப்படித்தான், வெயில் காலத்திலும் அப்படித்தான். இப்பொழுதெல்லாம் கடலுடைய வெப்பம் 31 டிகிரி செல்சியஸ் என்று சொல்லுகிறார்கள். சில இடங்களில் 32 செல்சியஸ் என்று சொல்லுகிறார்கள். யோசித்து பாருங்கள், வேத வசனம் நிறைவேறும்படி இப்படி நடந்து கொண்டிருக்கிறது. இந்த சூழ்நிலையில்தான் கர்த்தர் உங்களையும் என்னையும் பார்த்து சொல்லுகிறார். அவர் சிங்காசனத்தில் வீற்றிருக்கிறவர் நம்மை பார்த்து சொல்லுகிறார், இதோ நான் சகலத்தையும் புதிதாக்கு, எல்லாவற்றையும் மாற்றி நன்மையினால் நிரப்பி விடுகிற கர்த்தர் அவர் நம்மோடு கூட இருக்கிறார். உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற குறைவுகளை மாற்றி புதிய நன்மைகளை உங்களுக்கு செய்ய போகிறார். புதிய கிருபைகளை உங்களுக்கு கொடுக்க போகிறார். புதிதான வாசல்களை கர்த்தர் உங்களுக்காக திறந்து கொடுக்க போகிறார். புதிய ஆசீர்வாதங்களை நீங்கள் அனுபவிக்கப் போகிறீர்கள். இந்த வேத வசனத்தை விசுவாசியுங்கள், அற்புதங்களை காண்பீர்கள். ஆமென்.